குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புதன், இன்றைக்கி வந்து புதன்கிழமை. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சரஸ்வதி தேவியை பற்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். செம்ம குளிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சேலத்தில் எங்கள் வீடு ஓட்டு வீடு அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. அப்படி ஒரு இது, வெளியிலேயே போக முடியல, அவ்வளோ ஒரு பனி ஊற்றுது. இன்றைக்கி பிரம்மனின் சிரம் கொய்த வரலாறு, திருவிளையாடல்கள் புரிந்த சிவபெருமான் திருவிளையாடல்கள் புரிந்த தலங்கள் பல உண்டு. அவற்றுள் குறிப்பாக 8 தலங்கள் அட்டவீரத் தலங்கள் என சிறப்பித்து கூறப்படுவது. திருக்கண்டியூர், திருக்கோயிலூர், திருவதிகை, திருக்குறுக்கை, திருக்கடவூர், திருப்பரியலூர், திருவிற்குடி, திருவழுவூர். இதுதான் அட்டவீரத் தலங்கள். அட்டவீரட்ட தலங்கள் இது வந்து பார்த்தோன்னே சொல்லணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு. அதனால் இது சரஸ்வதி தேவி செல்வம் வந்து லக்ஷ்மி தேவி எல்லார்கிட்டேயும் வருவாங்க, போவாங்க, இருப்பாங்க. ஆனால் நம்மிடம் சரஸ்வதி தேவி வந்துவிட்டால் நம்மை விட்டு எங்குமே செல்ல மாட்டாள். சரஸ்வதி தேவி இந்த உலகத்திற்கே பொதுவான ஒரு தெய்வம் எதுன்னா சரஸ்வதி. சரஸ்வதி வந்து கல்வி, கல்விக்கு அதிபதி அவங்க தான். லக்ஷ்மி ஹயக்ரீவர். லக்ஷ்மி அம்மா கிட்ட இருந்து அத்தனை கல்வி செல்வங்கள், வேதங்கள், வித்துக்கள் அத்தனையும் லக்ஷ்மி ஹயக்ரீவர் மூலியமாக தான் நம்மளோட மனித குலத்திற்கு வருது. சரஸ்வதி வழிபாடை பற்றி என்னன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள். சரஸ்வதி காயத்ரி, ஹயக்ரீவர் காயத்ரி, ஹயக்ரீவர் மூலமந்திரம், ஹயக்ரீவர் தியான ஸ்லோகங்கள், சரஸ்வதி தியானம், ஹயக்ரீவ அஷ்டோத்திர சதநாமாவளி, சரஸ்வதி அஷ்டோத்திர சதநாமாவளி, மகாகவி கம்பர் இயற்றிய சரஸ்வதி அந்தாதி. சரஸ்வதி அந்தாதி படிச்சிங்கன்னா நம்மிடம் நிரந்தர செல்வம் இருக்கும். அதே மாதிரி சகலகலாவல்லி மாலை, சகலகலா குமரகுருபர சுவாமிகள் அருளிய சகலகலாவல்லி மாலையை, சகலகலாவல்லி மாலை படித்தோன்னா அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது. நம்மிடம் அழியாத செல்வம் வந்துட்டோக்கா அவங்க போகவே மாட்டாங்க, நம்ம கூடயே தான் இருப்பாங்க. கல்வி சரஸ்வதி வழிபாடு 108 போற்றி, சரஸ்வதி சகஸ்ர நாமாவளி, சரஸ்வதி துவாதச நாம ஸ்தோத்திரம், சரஸ்வதி அஷ்ட மந்திரங்கள், வாகீஸ்வரி மந்திரம், ருத்ரவாகீஸ்வரி மந்திரம், விஷ்ணுவாகீஸ்வரி மந்திரம், நகுலி மந்திரம், பராசரஸ்வதி மந்திரம், பாலா சரஸ்வதி மந்திரம், நகுவி சரஸ்வதி, தாரண சரஸ்வதி மந்திரம், முக்கியா சரஸ்வதி மந்திரம், அவ்வளவு அருமையாக இருக்குங்க. வாணி சரஸ்வதி மந்திரம், நீல சரஸ்வதி மந்திரம் ஸ்தோத்திரம், சரஸ்வதி அஷ்டகம், சரஸ்வதி சூக்தம், அகஸ்தியர் அருளிய சரஸ்வதி ஸ்தோத்திரம், சரஸ்வதி அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம், சியாமலா, மகா சியாமலா, சியாமலாவின் அங்க உபாங்க தேவதைகள். இதெல்லாம் நம்ம யூடியூப்பில் போட்டோன்னா கூட வருது. யூடியூப்பு இதிலெல்லாம் போட்டால் கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் கேளுங்க. நாம் அதை போட்டோன்னா காப்பி ரைட் வரும். சியாமலா தண்டகம், மகா சியாமலா, சியாமலாவின் அங்க உபாங்க தேவதைகள், வாக்பாதினி, நகுலி, சியாமலா தண்டகம்னே வருது. அதை போட்டு கேளுங்க, அவ்வளவு அருமையாக இருக்கும். ஸ்ரீ சியாமலா நவரத்னா மாளிகா, சியாமலா அஷ்டோத்திர சத்தநாமாவளி, சியாமலா கவசம், சியாமலா சகஸ்ரநாமாவளி, ஸ்ரீ ராஜங்க அஜமாதங்கி மந்திரம், மாதங்கி ஸ்தோத்திரம், மாதங்கி கவசம், சியாமலா கவசம், ஸ்ரீ மாதங்கி ஹிருதயம், ஸ்ரீ மாதங்கி சகஸ்ரநாமம், ஸ்ரீ சரஸ்வதி பூஜாவிதி, சரஸ்வதி ஸ்தோத்திரம், ஸ்ரீ சரஸ்வதி ஸ்துதி, சகலகாரி சித்திக்கான சுலப முறைகள். சரஸ்வதி காயத்ரி. ஓம் வாக்தேவீஷ வித்மகே விரிஞ்சிபத்தின்ச தீமகி தன்னோ வாணி பிரஜோதயாத். ஓம் வாக்தேவீஷ வித்மகே சர்வ சித்தீச தீமகி தன்னோ வாணி பிரஜோதயாத். ஹயக்ரீவ காயத்ரி. லக்ஷ்மி ஹயக்ரீவர் மூலமாக தான் நமது பூலோகத்திற்கு அம்மா வந்து அத்தனை ஸ்தோத்திரங்கள், அத்தனையான ஒரு வேதங்கள், இது எத்தனையும் கொண்டுட்டு வர்றது அம்மா வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர் மூலியமாக தான். ஓம் தம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவராய தீமகி தன்னோ ஹவுசௌ ஹவு என்னது ஹிச ஹவுல் ஹவுல பிரஜோதயாத். ஹயக்ரீவர் மூலமந்திரம். உத்கீன பிரணவோத்கீத சர்வ வாகீஸ்வரேஸ்வர சர்வவேதமயோ சிந்திய சர்வம் போத்தய போத்தய. இதுவா? இது ஒன்றுங்களா? இன்னொன்று சரஸ்வதியினோட சகலகலாவல்லி, அதுக்கு முன்னாடியே சரஸ்வதி அந்தாதி ரொம்ப அருமையாக இருக்கும். சரஸ்வதி அந்தாதி மகாகவி கம்பர் இயற்றிய சரஸ்வதி அந்தாதி. ஆயக்கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பவள் இங்கு வாராது இடர்.
படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமழ் பூந்தாமரை போர் கையும் துடி இடையும் அல்லும் பகலும் அனைவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி, கல்லும் சொல்லாதோ கவி. மகாகவி கம்பர் இயற்றியது. இதுதான் சரஸ்வதி அந்தாதி. படிங்க, அவ்வளவு ஒரு நல்லாயிருக்கும். சீர்தந்த வெள்ளித்தமிழ் பூங்கமலாசன தேவி செஞ்சொல் தார்தந்த என்மனத் தாமரை யாட்டி ஈரோரு கமேல் பார் தந்த நாதன் இசைந்த ஆரணப் பங்கயத்தாள் வார் தந்த சோதி அம் போரு கந்தாளையும் வணங்குதுமே. அதாவது சீர்தந்த தார்தந்த பார்தந்த வார்தந்தன்றது ஆரம்பிக்குது. வணங்கும் கணங்கும் பிணங்கும் உணங்கும் உரைப்பார் உனையன்றி தரளமுலை மாமயிலே இயலாது முயலாமை செயலால் அயலாது. அதாவது இந்த மாதிரி ஆரம்பிக்குது. இது வந்து சரஸ்வதி அந்தாதி அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் படிங்க, பாராயணம் பண்ணுங்கள். சரஸ்வதி அந்தாதி சகலகலாவல்லி மாலை அவ்வளோ குமரகுருபர சுவாமிகள் அருளி செய்த சகலகலாவல்லி மாலை. ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. உள்ளம் கமலத்தில் உறைய வேண்டுதல் வெண்டாமரை கன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளியுள்ள தண்டாமரைக்கு தகாது கொலோ. சகம் ஏழு மலித்து உண்டால் உறங்க ஒளித்தான் பித்து ஆக உண்டார்க்கு வண்ணம் கண்டால் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே. அவ்வளவு ஒரு அருமையானது சகலகலாவல்லி மாலை. உங்களுக்கே தெரியும், நீங்கள் டிவியில் போட்டு கேளுங்க, டிவிலையும் போடுவாங்க. சரஸ்வதி வழிபாடு 108 போற்றிகள், அதாவது யூடியூப்பு கூகுளு எல்லாத்துலேயுமே போடுவாங்க. அதனால் இதை கேளுங்க. சரஸ்வதியை போல் ஒரு உலகமெல்லாம் கல்வி, கல்வியை பற்றி கல்விக்கு அதிபதி வெள்ளை தாமரை வச்சு வழிபாடு பண்ணுங்கள். வீட்லேயே நீங்கள் செய்யுங்க. சரஸ்வதி 108 போற்றிகள் இருக்குது. இப்போ டைம் இல்லை, இதை சொன்னோன்னாக்கா அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நாம்பளும் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய வியூஸோடு என்றைக்காவது ஒரு நாள் ஜெயிப்போன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நமக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது. அதிர்ஷ்டங்கிறதுக்கு அது இஷ்டம். அது எப்போ அதுக்கு நமக்கு விரும்புதோ, நம்மளை விரும்புதோ அது அப்போ தான் வரும். அதற்கு பேர் தான் அதிர்ஷ்டம்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொன்று பத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பேரே பத்திரமா இருக்கணுங்கிறதுக்காக தான் அதுக்கு பத்திரம்னே பேர் வந்துச்சாம். அதெல்லாம் ஒரு இதில் சொன்னாங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இது. இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
பத்திரமா இருக்கணுமா அந்த பத்திரம். வீட்டு பத்திரம், காட்டு பத்திரம், வீட்டு பத்திரம், எந்த பத்திரமா இருந்தாலும் பத்திரமாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக தான் அதுக்கு பத்திரம்னே பேர் வந்துச்சாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் ஊரில் குளிர் எப்படி இருக்குது? அது எங்கள் வீடு ஓட்டு வீடாக இருக்கும், அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சியாமலா தண்டகம், சரஸ்வதி எல்லாமே இதில் இருக்குது. யூடியூப்லேயோ கூகுள்லேயோ எல்லாத்துலேயும் போட்டு நீங்கள் கேளுங்க. நாம் இது போட்டோன்னா காப்பி ரைட் வந்துடும். நீங்கள் இல்லாததே இல்லை. அதனால் இதை நீங்கள் கேளுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.